பல கீரை வகைகள். இதில் வந்து நமக்கு வந்து கிட்னியை சரி பண்ணக்கூடியது, மூலத்தை சரி பண்ணக்கூடிய கீரை வகைகள் நம்ம கொல்லையிலே இருக்குங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், என்னென்ன கீரை எந்தெந்த பேரில் இருக்குது. இத்தனை கீரையுமே நமக்கு கிட்னி, நுரையீரல், கல்லீரல் அனைத்தையும் நமக்கு சரி பண்ணி கொடுக்கக்கூடிய கீரை வகைகள் தான் இது. இது வந்து பல கீரைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு கீரை பேரையும் சொல்கிறேன் பாருங்கள். இந்த கீரை வந்து நாயுருவி கீரை, மூலத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லதுங்க இது நாயுருவி கீரை. அடுத்தது வந்து அதுக்கு பக்கத்துலேயே கிடக்கு பாருங்கள். இது வந்து மூக்கரட்டை. இது வந்து உப்பை நம்ம உடம்புல அதிகப்படியான உப்பை சரி பண்ணி கொடுக்கக்கூடியது. உப்பை வந்து கரெக்டான லெவலில் வைக்கக்கூடியது. நம்ம உடம்புக்கு கிட்னியை சரி பண்ணி கொடுக்குங்க இந்த கீரை மூக்கரட்டை. எவ்வளோ உப்பாக இருந்தாலும் அது வந்து நமக்கு உடம்புக்கு தேவையான உப்பை கரெக்டான லெவலில் வச்சுக்கும் இந்த கீரை. இந்த இருக்க இது வந்து கீரையோடு போட்டு செய்கிறது. இது வந்து தாலிக்கொடின்னு சொல்லுவாங்க இந்த கீரைக்கு பேர். இந்த கீரை இருக்குது பாருங்கள், எல்லாமே ஒரே இடத்துல தான் கிடக்கு இது அத்தனை கீரை வகைகளும். இதுக்கு பேர் சுண்ணாம்பு கீரைங்க. எவ்வளோ பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் நம்ம உடம்பு சூட்டை தணிக்கும். பல வகை கீரைகள், பல வகை கீரை வந்து நம்ம பல வியாதியை குணப்படுத்தக்கூடியது. நம்ம உடம்புக்கு அவ்வளவும் சிறந்த வைத்தியம் அந்த கீரை வகைக்குள்ளேயே நமக்கு இருக்குது. கண்டிப்பாக அந்த கீரை எல்லாமே கிடச்சிச்சின்னா சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், எங்களுக்கெல்லாம் எப்படி கொல்லைக்காட்டிலே கிடக்கு பார்த்தீங்க. வீட்டுக்கு பின்னாடி உள்ள கொல்லையில் தான் இவ்வளவும் கிடக்கு. இங்கே இருங்க, இதுக்கு பேர் சுண்ணாம்பு கீரை. அப்படியே போனோம்னா இதுக்கு பேர் சாட்னி கீரைன்னு சொல்லுவாங்கங்க. உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்கிறாங்கன்னு தெரியாது, எங்கள் ஊரில் வந்து இதுக்கு பேர் சாட்னி கீரைன்னு சொல்லுவாங்க. இது இந்த சாட்னி கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மோஷன் ப்ராப்ளம்லாம் இருக்குது பாருங்கள், சில பேருக்கு மோஷனே போகாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த கீரையை வந்து பருப்போடு போட்டு செய்யலாம், புளி கடைசல் புளியோடு போட்டு செய்யலாம், பூண்டு இதெல்லாம் போட்டு அப்படியுமே செஞ்சு கீரை நம்ம பருப்பு கீரையாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிக்கணும், கரைச்சி ஊற்றி இதை சாப்பிடணும். நம்ம புளி சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்க ஒரு தக்காளி சேர்த்து இந்த கீரையை கடைஞ்சி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மோஷன் ஃப்ரீயாக போகும். அந்த மோஷன் ப்ராப்ளம் உள்ளவங்க அவங்க வந்து இந்த கீரையை தாராளமாக எடுத்துக்கலாம். எல்லாருமே எடுத்துக்கலாங்க. இந்த கீரை உடம்புக்கு அவ்வளவும் நல்லதுங்க. நம்ம வரும்போது நம்ம கொல்லையிலே தான் இதுவும் கிடக்கு. இதுக்கு பேர் வந்து எலிக்காது கீரைங்க. இந்த எலிக்காது கீரையை கீரை அந்த ப அத்தனை கீரையோடயும் போட்டு இதை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த எலிக்காது கீரையை வந்து கஷாயமாக வச்சு குடித்தோம்னா கேன்சரு ரொ குணப்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கீரையும் எடுத்துக்கலாம். நம்ம கொல்லையிலே அவ்வளோ கீரைகள் இருக்குது. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நீங்கள் இதை சாப்பிட்ருக்கீங்களான்னு. உங்.